Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். வெயில் காலத்தில் நுங்கு சாப்பிடுவதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், ஐஸ் ஆப்பிள் எனப்படுகின்ற நுங்கில் உள்ள ஹை வாட்டர் கண்டென்ட் என்கிற நீர்ச்சத்து மற்றும் கூலிங் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது உடலை குளிர்ச்சியூட்டுகின்றது. ஐஸ் ஆப்பிளில் உள்ள ஹை ஃபைபர் கண்டென்ட், அதாவது அதிகப்படியான நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கல், பிளாட்டிங் என்கிற வயிற்று உப்புசம் மற்றும் ஜீரண தொந்தரவுகளையும் சரி செய்கின்றது. உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் தன்மை கொண்டு தோல் அலர்ச்சி மற்றும் சூடு புண்களையும் குணப்படுத்துகின்றது. நுங்கில் உள்ள விட்டமின்கள் மற்றும் மினரல் ஆனது உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. நுங்கு குறைந்த அளவு கலோரி அளவு கொண்டுள்ளதால் உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. ஐஸ் ஆப்பிளில் உள்ள அதிகப்படியான பொட்டாசியம் ஆனது கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. உடலில் உள்ள நச்சு கழிவுகளை கல்லீரலின் செயல்திறன் மூலம் உடலை விட்டு வெளியேற்றுகின்றது. நுங்கு லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டுள்ளதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கப்படுவதால் டயபெட்டிக் உள்ளவர்கள் கோடை காலத்தில் நா வறட்சியை நீக்க நுங்கை அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். கோடை காலத்தில் வரும் ஸ்கின் ரேஷஸ் என்கிற உடல் அரிப்பினால் வந்த தோல் தடிப்புகளை சரிப்படுத்தி தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. கோடை காலத்தில் வெயிலால் வியர்வை அதிகமாக வெளியேறிய உடலில் உள்ள எலக்ட்ரோலைட் என்கிற மின் பகுளிகளை மீண்டும் உடலுக்கு செலுத்தி டீஹைட்ரேஷன் ஆகிவிடாமல் உடலுக்கு நீர்த்தன்மையை கொடுத்து உடலுக்கு குளிர்ச்சியூட்டுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.